அனைத்து Fire Facts Channel நண்பர்களுக்கும் எங்களின் அன்பு வணக்கம் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு புத்தாண்டும் எல்லோரும் பிறக்கும் புது பிறந்த நாள்தான். அந்த புதிய நாளில் காணும் அத்தனை கனவுகளும் நனவாக, சொந்தங்கள் அனைத்தும் கூடிவர, என்னா உயரத்தை எட்டி பிடிக்க, பகைகள் நீங்கி நட்பு மலர துவங்கட்டும் இந்த புத்தாண்டு. புத்தாண்டில் புதுமை தொடங்கட்டும், மாற்றங்கள் மலரட்டும், எல்லோர் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் மலரட்டும், மகிழ்ச்சி நிலைக்கட்டும். அனைவருக்கும் எங்கள் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறோம். மறக்காம நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.